ஐசிசி வெளியிட்ட அதிர்ச்சி அறிவிப்பு. செமிஃபைனல் போட்டியில் மழை வந்தால் ஃபைனலுக்குள் போகும் அணிகள் இதில் எது எது? அதிலும் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து மோதும் போட்டி மழையால் தடைப்பட்டால் இதில் எந்த அணி ஃபைனலுக்குள் போகும்? அதற்கான காரணங்கள் என்ன? இங்கிலாந்து ரசிகர்களின் தலையில் இடியை இறக்கிய ஐசிசியின் விதிமுறை. அதாவது சூப்பர் 8 சுற்றுகள் நேற்றோடு நிறைவடைந்துவிட்டது. இதைத் தொடர்ந்து இந்திய நேரப்படி ஜூன் 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு முதல் அரையிறுதிப் போட்டியும், ஜூன் 27ஆம் தேதி இரவு 8 மணிக்கு இரண்டாவது அரையிறுதிப் போட்டியும் நடைபெறும். ஜூன் 29ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு இறுதிப் போட்டி நடைபெறும். சூப்பர் 8 சுற்றில் முதல் குரூப்பில் இடம்பெற்றிருந்த இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய அணிகளில் இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றன. இரண்டாவது பிரிவில் இடம்பெற்றிருந்த இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, மேற்கிந்திய தீவுகள், அமெரிக்கா உள்ளிட்ட அணிகளில் இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் அரையிறுதிக்குள் முன்னேறியுள்ளன. அதன்படி முதல் அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியும் ஆப்கானிஸ்தான் அணியும் மோதுகிறது. வெஸ்ட் இண்டீஸில் உள்ள பிரைன் லாரா மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து கயானாவில் நடைபெறும் மற்றொரு இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகள் மோதுகின்றன. 2023ஆம் ஆண்டு உலகக்கோப்பை இறுதிப் போட்டி தோல்விக்கு இந்திய அணி நேற்றைய முன்தினம் ஆஸ்திரேலிய அணியை பழிதீர்த்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை அரையிறுதியில் இங்கிலாந்து அணியிடம் அடைந்த தோல்விக்கு இந்தியா நாளை பழிதீர்க்குமா என பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்திய அணி இந்த தொடரில் ஒரு முறை கூட தோல்வியடையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து அணியும் ஆஸ்திரேலியாவுடன் மட்டுமே தோல்வியை தழுவியிருக்கிறது. சமபலம் வாய்ந்த அணிகள் மோத இருப்பதும் போட்டியின் மீதான கவனத்தை அதிகப்படுத்தியுள்ளது. எந்த அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறப் போகின்றன என கடும் எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து மோதும் போட்டி நடைபெறும் அன்று கயானாவில் 88% மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த போட்டி நடைபெறும் அந்த நகரில் 88% மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழைக்கு 18% வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை நிலவரங்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றன. மேலும் கயானா மைதானத்தில் நடைபெறும் இரண்டாவது அரையிறுதிப் போட்டிக்கு ரிசர்வ் டேயும் கிடையாது. இருப்பினும் போட்டி மழையால் தடைப்பட்டால் 250 நிமிடங்கள் கூடுதல் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்திற்கு போட்டி நடைபெறாவிட்டால் தான் சிக்கல் வரும். அதுவும் போட்டி மழையால் முழுமையாக ரத்து செய்யும் பட்சத்தில் இந்திய அணியே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இங்கிலாந்து அணி வெளியேறிவிடும். ஏனென்றால் அரையிறுதிக்கு முந்தைய சுற்றான சூப்பர் 8 சுற்றில் இந்திய அணி அதன் பிரிவில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாவது பிரிவில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இடத்தை பிடித்ததால் இந்திய அணியே மழை காரணமாக போட்டி ரத்தானால் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.